மதனகிரி நாட்டோட ஒரு கிராமத்தில் மாதவ சர்மாங்கிற இளைஞன் இருந்தான். அவன் இசைக்கலைஞர்களோட குடும்பத்தில் பிறந்தவன். அவனோட தந்தை ஒரு வீணை வித்வான். அவனோட தாத்தா புகழ்பெற்ற பாடகர். இப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாதவ சர்மாவுக்கு இசையில் நல்ல ஈடுபாடு இருந்துச்சு. சின்ன வயசுலேயே அவ தன்னோட தாய் தந்தையரை இழந்துட்டாலும் கூட தன்னோட வீட்டில் இருக்கிற ஓலை சுவடிகளை நல்லா படித்து நல்ல இசை ஞானத்தை அடைஞ்சிட்டான். இந்த நிலையில மதனகிரியோட ஆஸ்தான சங்கீத வித்வான் பதவி காலியா இருந்துச்சு. அந்த பதவிக்கு சரியான ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அந்த போட்டியில அது வரைக்கும் யாருமே பாடாத ஒரு ராகத்தை பாடி சபையோர மகிழ்விக்கிற இசைவாணரையே தன்னோட ஆஸ்தான வித்வானா நியமிக்க போகிறதா அரசன் அறிவிச்சா. அந்த போட்டியில எந்த இசைக்கலைஞனும் தலைநகருக்கு வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. தன்னோட திறமைய பல பேருக்கு முன்னாடி வெளிப்படுத்த ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சதேன்னு நினைச்சு மாதவ சர்மாவும் அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக தலைநகருக்கு கிளம்புனான். வழியில ஒரு ஊரை உச்சி பொழுதுக்கு அடைஞ்சான். அந்த ஊர்ல ஒரு வீட்டுல அவனை வரவேற்று உணவு கொடுத்தாங்க. அந்த வீட்டுக்காரர் ரொம்பவும் வயசானவர், எண்பது ஆண்டுகளை தாண்டியவர். அவரோட பெயர் பசுபதி. அவரோட பேத்தி அவருக்கு உதவியா அவர் கூடவே இருந்தா. அவ விவாக வயதை அடைஞ்சிருந்தா. பசுபதி மாதவ சர்மாவை பத்தி விசாரிச்சுட்டு, ஓ, நீ இசை குடும்பத்துல பிறந்தவனா? தலைநகரத்துல நடக்க போற போட்டியில கலந்துக்க போறியா? நானும் ஒரு சங்கீத வித்வான் தான், எங்க ஒரு பாட்டு பாடு அப்படின்னு கேட்டாரு. மாதவ சர்மாவோ ஒரு பாடலை தன்னோட இனிமையான குரல்ல பாடி காட்டினான். அதை கேட்டுட்டு பசுபதி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனை பாராட்டினாரு. அதுக்கப்புறமா அவர் என்ன சொன்னார்னா, நான் உன்னோட தாத்தாவை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இசைத்துறையில அவருக்கு இணை அவரே தான், வேற யாரையுமே சொல்ல முடியாது. இப்ப நீ பாடின பாட்டு ரொம்ப ரொம்ப அற்புதம். ஆனா இது அபூர்வ ராகம்னெல்லாம் சொல்லிட முடியாது. எனக்கு ஒரு அபூர்வ ராகம் தெரியும், அது பத்தின கதையை நான் உனக்கு சொல்லறேன் அப்படின்னு சொல்லி அதை பத்தி சொல்ல தொடங்கினாரு. நான் குருகுல வாசம் செஞ்சுட்டு இருந்தப்ப ஒரு நாள் காய் கனி கிழங்குகளையெல்லாம் சேகரிச்சுட்டு வர்றதுக்காக காட்டுக்கு போனேன். அப்ப எங்கிருந்தோ ஒரு இனிமையான கானம் என்னோட காதுல விழுந்துச்சு. அந்த இசையோட ஒலி வந்த திசையில நான் போனேன். என்ன அது ஒரு முனிவரோட புதல்விக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துச்சு. அந்த ஆசிரமத்துல அந்த பெண் மலர்களை கொண்டு மாலை தொடுத்தபடியே பாடிட்டு இருந்தா. என்னை பார்த்ததும் அவ பாடுறத நிறுத்திட்டா. அதுக்கு முன்னாடி யாருமே அவ்வளவு இனிமையா பாடியதை நான் கேட்டதே இல்லை. நான் ஆசிரமத்துல இருந்த முனிவரை வணங்கி எனக்கு அவரோட மகள் பாடின ராகத்தை கற்பிக்கும்படி வேண்டினேன். அவரோ எனக்கு கந்தர்வ கானத்தை பத்தி விளக்கி சொல்லி, அப்பனே, நீ கேட்ட ராகம் ரொம்ப அபூர்வமானது, இந்த உலகத்தினருக்கு கிடைக்கவே கிடைக்காதது. எனக்கு அஞ்சு தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்த என்னோட வம்ச பெரியவர் ஒருத்தர் கந்தமாதன பர்வதத்துக்கு தவம் செய்யறதுக்காக போனாரு. ஒரு நாள் அவர் தவம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப பிரக்ஞபாலன் அப்படிங்கிற கந்தர்வன் ஒரு இனிமையான ராகத்துல பாடிட்டு போயிட்டு இருந்தான். அவன் கொஞ்சம் தூரத்துல இருக்கிற குளத்துல இறங்குவதை என்னோட முன்னோர் பார்த்தாரு.
அவரு அந்த கந்தர்வன் கிட்ட போய், ஐயா, இப்ப நீங்க பாடின ராகம் தேவலோக ராகம் மாதிரி இருக்கு. அதை ஒரு முறை கேட்டதுமே அது எனக்கு மனப்பாடமாகிருச்சு, ரொம்ப நன்றின்னு சொன்னாரு. அதை கேட்ட கந்தர்வன் கோபமா, ஆமா, நீ நினைச்சது சரிதான். ஆனா நீ இந்த ராகத்தை இன்னொருத்தருக்கு கற்பித்தேனா உடனே நீ அதை மறந்துடுவ அப்படின்னு சபிச்சுட்டு மறைஞ்சு போனான். இந்த ராகம் என்னோட குடும்பத்தவரிடையே நிலைச்சிருந்து வருது அப்படின்னு சொன்னாரு. பசுபதி இதை சொல்லிட்டு, அப்பனே, எனக்கு தெரிஞ்ச இந்த ராகத்தை நான் வேறொருத்தருக்கு கற்றுக் கொடுக்க முடியாது. இதை பாடி காட்டுறவனை அரசன் கண்டிப்பா ஆஸ்தான வித்வானா தேர்ந்தெடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த ராகத்தை கொஞ்சம் பாடி காட்டினாரு. மாதவ சர்மா அதை கேட்டு அப்படியே லயிச்சு போனான். அது வரைக்கும் அந்த மாதிரியான இன்னிசைய அவன் கேட்டதே இல்லை. அவன் அவர்கிட்ட, ஐயா, இதை பாதியிலேயே நிறுத்திட்டீங்களே, இதை விஸ்தாரமா ஆலாபனம் செஞ்சு ஸ்வரம் போட்டு பாடி முடியுங்க, நான் கத்துக்கிறேன் அப்படின்னு வேண்டுனான். அவரோ, அவசரப்படாதப்பா, இதை நான் உனக்கு கற்றுக் கொடுத்தா மறுகணமே இந்த ராகத்தை நான் மறந்துடுவேன். எனக்கு இருக்கிற ஒரே சொத்து இந்த இசைக்கலை தான். என்னோட இந்த பேத்திக்கு தாய் தந்தையர் இல்லை. இவளை ஒருத்தங்கிட்ட புடிச்சு கொடுத்துட்டேன்னா எனக்கு எந்த ஒரு கவலையுமே இருக்காதுன்னு சொன்னாரு. அது வரைக்கும் அங்க நின்றுட்டு இருந்த அந்த இளம்பெண் ஆசிரமத்துக்குள்ள போயிட்டா. மாதவ சர்மா தன்னோட வீட்டில் இருக்கிற ஓலை சுவடிகளை எல்லாம் நல்லா பரிசீலிச்சு பார்த்தவ. அதுல எதுலேயுமே இந்த அபூர்வமான ராகத்தை பத்தி குறிப்பிட்டிருக்கவே இல்லை. அதனால அவன் அந்த ராகத்தை கற்கணும்னு ஆவல் கொண்டான். முனிவரும் அவனோட ஆவலை தீர்க்க தீர்மானிச்சு தன்னுடைய பேத்தியை அழைச்சு தம்புராவை எடுத்து வந்து அதை மீட்டும்படி சொன்னாரு. அவளும் தம்புராவை மீட்ட தொடங்கினான். அப்ப முனிவர் மாதவ சர்மா கிட்ட, இங்க பாருப்பா, நான் சொன்னதை நினைவுல வச்சுக்கோ. இந்த இசை தான் என்னோட ஒரே செல்வம், இதை உனக்கு நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி வீணையில அந்த அபூர்வ ராகத்தை ஆலாபனை செஞ்சு பாட்டை வாசிச்சு ஸ்வரம் போட்டு காட்டினாரு. மாதவ சர்மாவும் அதை உன்னிப்பா கேட்டுட்டு அதை பாடி காட்டுனான். அவன் அந்த அபூர்வ ராகத்தை நொடியில கத்துக்கிட்டு இனிமையா பாடி காட்டுனதை முனிவரும் அவரோட பேத்தியும் பாராட்டுனாங்க. அப்ப அந்த இளம் பெண் சொன்னா, என்னோட தாத்தா தன்னோட ஒரே சொத்து இந்த இசையேன்னு உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொன்னது நீங்க இந்த அபூர்வ ராகத்தை தெரிஞ்சுக்கணும்னா என்ன நீங்க மணந்துக்கணுங்கிற நிபந்தனை விதிச்சது மாதிரி தான். நீங்களும் அதை புரிஞ்சுட்டீங்கன்னு தான் தெரியுது. ஆனா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா என்ன நீங்க மணக்க வேண்டியதில்லைன்னு சொன்னான். மாதவ சர்மா உடனே, என்னோட அதிர்ஷ்டம் இந்த அபூர்வ ராகத்தோடு அழகான பெண்ணும் கிடைக்கிறதா இருக்குது. என்ன உன்னோட தாத்தா கட்டாயப்படுத்தல, உனக்கு என்ன மணக்க விருப்பமா? நான் தலைநகரம் போகாம இப்ப கிடைக்கிறதோட திருப்தி அடைவ அப்படின்னு சொன்னா. அவளோ புன்னகை புரிஞ்சு தலையாட்டுனா. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, மாதவ சர்மன் ஆஸ்தான வித்வானாகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தானே தலைநகருக்கு கிளம்புனா. ஆனா வழியில பசுபதியை பார்த்து அபூர்வ ராகத்தை கற்றதோடு அவரோட பேத்திய மணந்துட்டானே, அவனோட மனசு ஏன் இப்படி திடீர்னு மாறிப்போச்சு? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு.
இது கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, மாதவ சர்மா இசை குடும்பத்துல பிறந்தவ, அவனோட முன்னோர்கள் யாரும் ஆஸ்தான வித்வானா இருந்ததும் இல்லை. அவங்களுக்கு நல்ல பேரு கிடைச்சதுனால அதனாலேயே திருப்தி அடைஞ்சு தம்மோட வயல் வாசல்ல இருந்து கிடைச்ச வருமானத்தை வச்சு சுகமா வாழ்ந்தவங்க. ஒரு இசை கலைஞன் அப்படிங்கிறவ இசையில நாட்டம் கொள்வான். அதனால மாதவ சர்மா அபூர்வ ராகத்தை பசுபதி கிட்ட இருந்து கற்றப்ப மனநிறைவு அடைஞ்சா. அதை அவன் வியாபார பொருளாக்கி ஆஸ்தான வித்வான்கிற பதவியை அடைய விரும்பல. அதனால தலைநகரில் போட்டியில கலந்துக்க போகாமலும் தன்னை விரும்பின பசுபதியோட பேத்தியையே மணந்து கொண்டும் இல்வாழ்க்கையை மேற்கொள்ள தீர்மானிச்சா. இது ஒரு கலைஞனின் இயல்பேன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.